ஜிகே மீடியாஸ் வழங்கும் chennaiyil Sangeeth Utsav. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு music festival. First and foremost என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி மியூசிக் அப்படின்னா, கர்நாடிக் மியூசிக் அப்படின்னா அதுக்கு எல்லாருமே மயிலாப்பூர், மந்தவெளி, டி நகர் இதை சுற்றி தான் நடக்கிறது எல்லா கச்சேரியுமே. அதுவும் இசை விழா அப்படிங்கும்போது எல்லா கச்சேரிகளும் பல சபாக்களும் இந்த ஏரியாஸில் மட்டும்தான் இருக்குது. பட் இசிஆர் சென்னையே வந்து ஒரு எக்ஸ்பேன்ஷன் மோட்ல தான் இருக்குது. ஸோ இசிஆர் திருவான்மியூர் அந்த சைடில் இருக்கிற எல்லா ரசிகர்களுக்கும் வந்து ஒரு ஈஸி ஆக்சசிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இசிஆர் ஆர்கே கன்வென்ஷன் சென்டரில் இந்த மியூசிக் ஃபெஸ்டிவல் நடக்கிறது. இங்கே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது. யூஸ்வலாக கர்நாடிக் மியூசிக்கு வந்து பப்ளிசிட்டி அண்ட் மீடியா பப்ளிசிட்டி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ஏன்னா எப்போவுமே ஒரு ட்ரெடிஷ்னல் கன்வென்ஷனல் மோட்லேயே தான் இருப்பாங்க. But this very different and nice thing to do. அதுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. உங்கள் மூலியமாக தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த சைட் ஆஃப் the சிட்டியில் நடக்கிறது அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். உங்கள் கையில் தான் இருக்குது இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறது. ஏழு நாட்களும் வந்து வெவ்வேறு ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நான் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு என்னோட கச்சேரி இருக்குது. So thanks for all your support.
இந்த சீசன் டூவில் அகெயின் நானும் என்னுடைய பிரதர் மாதிரி திரு மேன்லின் ராஜேஷ் அவர்கள் சேர்ந்து வாசிக்க போகிறோம். அண்ட் நிறைய மியூசிஷியன்ஸ் இருக்காங்க இதில், நிறைய அமேசிங் மியூசிஷியன்ஸ் இருக்காங்க. சி ஒரு மியூசிக் அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு ஒரு ஹால் இருக்கும், ஒரு வென்யூ இருக்கும். பட் இவங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய மண்டபம் எடுத்து ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் ஈசிஆரில் இருக்கிறத எடுத்து இந்த மாதிரி ஒரு இப்படி ஒரு ஒரு மாபெரும் ப்ரெஸ் மீட்டை கூட்டி இப்படி மீடியாலாம் வரவழைச்சு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்து ஃபஸ்ட்டு சீசனே ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. ஸோ இந்த செகண்ட் சீசன் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லா கச்சேரிக்கும் வாங்க. இது வந்து ஈசிஆர் மக்களுக்கு, அந்த சைடு இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மயிலாப்பூர் மந்தவெளியில் இருக்கிறவங்க வராமல் விட்டுறாதீங்க, நீங்களும் வரலாம் இந்த ஷோக்கு. இல்லை யார் வேணால் வாங்க இந்த ஷோக்கு, கண்டிப்பாக வாங்க. நானும் ராஜேஷ் அவர்களும் சேர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறரை ஏழு மணிக்கு வாசிக்க போகிறோம். எங்களோட சேர்ந்து திரு ஒன் ஆஃப் the தவில் லெஜெண்டுன்னு சொல்லலாம் திரு மன்னார்குடி வாசுதேவன் அவர்கள் வாசிக்கிறாங்க. அப்புறம் பாம்பேலேருந்து ஓஜஸ் ஆதியா அப்படிங்கிற ஒரு ஒரு தபலா மாஸ்ட்ரோ அவரும் வராரு. கண்டிப்பாக வாங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது இந்த ஷோக்காக. ஸோ எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேருங்க. அது உங்களால் மட்டும்தான் முடியும். உங்களுடைய சப்போர்ட்டில் இந்த ஃபெஸ்டிவல் ரொம்ப ஓஹோன்னு நடக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அண்ட் எங்களுடைய சப்போர்ட் என்றைக்குமே ஜிகே மீடியாவுக்கு இருக்கும். இந்த சீசன் டூவோட இல்லாமல் சீசன் டென் டுவெண்ட்டி தேர்ட்டின்னு போயிட்டே இருக்கட்டும். God bless and thank you so much.
ஏற்கனவே வந்து ஒரு லைவ் கான்சர்ட் போயிருக்கு, அதே ஈஸியாக தான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு கேள்விப்பட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மக்கள் வந்து போக முடியல, வர முடியல, சிஎம்ஏ ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
Ah
ஸோ மக்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பா இருக்கும் இந்த இந்த ஈவெண்ட்?
இது பெரிய இண்டோர் ஆடிட்டோரியம், பெரிய கல்யாண மண்டபம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சீட்டிங் கெப்பாசிட்டி உள்ளது.
Three thousand
எண்ணூறு கார் பார்க் உள்ளது. அதனால் வந்துட்டு போகிறதுக்கெல்லாம் எந்த பெரிய சிரமமும் இருக்காது. போலீஸ்லாம் எல்லாம் ஆல்ரெடி சொல்லி பர்மிஷன்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ எல்லாருமே சேஃபாக வந்துட்டு சேஃபாக போகலாம்.
அண்ட் ரெண்டாயிரத்தி நூறு சீட்டுன்னா அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே யாரும் உட்கார முடியாது. ஸோ அவ்வளோ பேர் தான் வர முடியும்.
இல்ல சார், இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், இவ்வளவு பெரிய லெஜெண்ட்லாம் வரும்போது கண்டிப்பா மக்கள் கூட்டம் சேரும், சரிங்களா?
கண்டிப்பாக இல்லையே?
இல்ல இல்ல நான் சொல்றேன், மக்கள் கூட்டம் சேரும்.
ஆ
ஏன்னா உங்களெல்லாம் பார்க்கணும்னா நிறைய பேர் வந்தே தீருவாங்க.
டிக்கெட் டிக்கெட்
ஸோ உங்க மியூசிக்லாம் கேட்கணும்னா ஸோ வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. இல்லை, அங்கே எவ்வளோ சீட் இருக்கோ அவ்வளோதான் உட்கார முடியும். அதான் சொல்கிறேனே, இது நின் நின்றுக்கிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஷோ கிடையாது.
அப்ப எல்லாரும் வெளியே வந்துருங்க.
இது இது வந்து கிளாசிக்கல் ஷோ, உட்காந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
sir.
Chennaiyil Sangeeth Utsav போட்டிருக்கீங்க, தமிழ் கல்ச்சரை கொஞ்சம் இது பண்றீங்க. இல்லை சான்ஸ்கிரிட் வருது, சமஸ்கிருதம் வருது, எங்க எங்க ஆட்கள்லாம் உள்ள வருவாங்களா தமிழ்ல இங்க இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடியவங்களாம்? ஏன்னா சில்வர்ன்றீங்க, பிளாட்டினம்ன்றீங்க, எல்லாரும் மியூசிக் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல,
சென்னை மார்கழி இசை விழால பேர் வச்சிருக்கோம்.
அவங்களாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க சொல்றது கரெக்டு தான். பேர் வச்சு சென்னையில் சங்கீத் உற்சவ்னாலே மார்கழி இசை விழா தான். எங்க பார்த்தாலும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கோம்.
அதான் அதான் அதுவே தமிழ் இல்ல சம சமஸ்கிருதம் வருது, அது எப்படி தமிழ் மக்களை இது பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அங்கேயே உங்களுடைய இது வந்து அடுத்த லெவலுக்கு நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லை. ஸோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ண போறீங்க?
இல்ல அது கரெக்டா உற்சவம்
ஏன்னா எல்லாருமே பார்க்க, இசைன்றது எல்லாருமே பார்க்கக்கூடிய கேட்கக்கூடியது.
இல்லை, எது எது சான்ஸ்கிரிட், எது சான்ஸ்கிரிட்?
உற்சவ் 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 உற்சவ்
தமிழ்ல உற்சவம்னு இருக்கே, அதானே?
உற்சவம்
உற்சவம்னா அது
அதே தானே, அதே தான்.
உற்சவம் கேள்விப்பட்டேன், உற்சவம் அது நீங்க சுத்த தமிழ்ல இருக்கா?
இல்ல, உற்சவங்கிற வார்த்தை தான் உற்சவ். அது நம்ம ஸ்டைல
அதுதான் அது இது சான்ஸ்கிரிட்
இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல நீங்க உற்சவம்னு அப்படி இல்லாம உற்சவம்.
இல்ல, இது சமஸ்கிருதமா இல்லையா சார்?
இது சமஸ்கிருதம் தான் உற்சவம்.
ஆ அதை தான் நான் கேட்கிறேன், நான் இதை தான் கேட்டேன்.
நான் வந்து உற்சவ உற்சவங்கிறது எல்லாருக்கும் டப்புன்னு புரியணுங்கிறதுக்காக உற்சவம்னு வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அது தமிழ் சமஸ்கிருதங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு சொல்ற வார்த்தையை ஒரு சீக்வன்ஸா வருமேங்கிறதுக்காக அந்த வார்த்தை வச்சிருக்கோம்.
இல்லை உங்க உங்க ஓ இப்போ எங்களுக்கு புரியும்.
ஒரு ட்ரெண்ட் பண்ணணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு அதுக்கு
இல்லை நீங்க வச்சிருக்கிறது
அட்ராக்டிவ்.
ஏதாவது ஒரு அட்ராக்டிவா ஒரு வேர்டு இருக்கதானே இருக்கும். நீங்க கூட ஜீன்ஸ் போட்டு வந்திருக்கீங்க, நீங்க உங்களுக்கு தமிழ் கலாச்சாரம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான். ஸோ இந்த பேர்ல வந்து ம்
இல்ல, நான் கேட்கறது நீங்க சொல்றது எல்லாம் ஓகே தான். இது சமஸ்கிருதம் தமிழ் கலாச்சாரம் ஓகே.
நான் ஓப்பனா சொல்லிடுறேன், எல்லாரும் வாங்க, தமிழ் ஷோ தான், தமிழ் ஷோ
எங்க ஆள் நீங்க
welcome
தான், தமிழ் ஷோ தான்.
கோல்டு பிளாட்டினம் சொன்னீங்கல்ல, அதை எப்படி வாங்க முடியும்னு கேக்குறேன்.
ஆ
டிக்கெட்டுடைய ரேட் என்ன, எப்படி மக்கள் வந்து வாங்குவாங்கன்னு கேக்குறேன்.
டிக்கெட் சொன்னாரு
Sir டிக்கெட்டோட ஆல்ரெடி சொன்னேனே சார்.
அதான் சொன்னாரே ஃபோர்
சார் எல்லாருமே
ஐநூறு ரூபா, இரநூறு ரூபா, நூறு ரூபா, அவ்வளவுதான்.
டாட் நைன்
அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் சார் வச்சிருக்கோம். அதுதான் சொல்றோம்.
நூறுரூவா இரநூறுவா
because ஜென்ரலாக கான்சர்ட்ஸ்னா அதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஆஸ் அ கர்நாடிக் எல்லாம் கொஞ்சம் குறிப்பிட்ட ஆடியன்ஸாக இருப்பாங்க. ஸோ அதை புரிஞ்சவங்க தான் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தான் நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம்னு சொன்னோம்.
ஸோ விஐபி டிக்கெட்டே ஐநூறுரூவா தான்,
நான் ஐநூறுரூபா தான்.
ஐநூறு ரூபாய் தான்
ஐநூறுரூவா தான்.
அவ்வளோதான்.
ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து ninety nine rupees, hundred rupees.
VIP ஐநூறு, அது கொஞ்சம் பின்னாடி இரநூறு, அது கொஞ்சம் பின்னாடி நூறுரூவா, அவ்வளோதான் டிக்கெட்ல.
மண்டப வாடகையே அவ்வளோ ஜாஸ்தி. பட் இருந்தாலும் நாங்கள் ரொம்ப இதை நல்லா பண்ணணுங்கிறதுல தான் பண்ணுறோம்.
வேற யார் ஆக்டர்ஸ்லாம் கலந்துக்கிறாங்க, நடிகர்கள்லாம் இதுல?
இது
நடிகர்கள்லாம் இல்லை, வெறும்
வெறும் இசை
கர்நாடிக் இது கர்நாடிக் மியூசிக் இசை விழா. ஸோ சங்கீத கலைஞர்கள் மட்டும்தான் இதுல.
சங்கீத கலைஞர்கள் மட்டும்.
சீஃப் கெஸ்ட் யாருமே கூப்பிட மாட்டீங்களா?
இல்லை இல்லை,
அவங்களே அந்த ஷோ பிடிச்சிருந்ததுன்னா அவங்களே வருவாங்க, அவ்வளோதான். ஆமா,
அவரவங்க சீஃப் மினிஸ்டர்
இல்ல, ரஜினி சாருக்கெல்லாம்
கண்டிப்பா அவங்களே வருவாங்க.
வர
கர்நாடிக் மியூசிக் ரொம்ப பிடிக்கும், அவரை இன்வைட் பண்ணுவீங்களா?
ஆ சார், அவர் இப்போ ஷூட்டிங்ல இருப்பார் சார், அவரை எதுக்கு சார் நம்ம
இல்ல இல்ல சார், இன்வைட் பண்ணுவீங்களா கேட்டேன், அவர் வருவாரா வரல வேற விஷயம் அது.
இன்வைட் பண்ணணும் தான் ஆசை. அவர் டைம் கொடுத்தா போய் இன்வைட் பண்ணுவோம். ஆமாம்,
சார் கொஞ்சம் பிளான்ஸ் இருக்கு சார் இன்வைட் பண்றதுக்கு. I mean not Rajini sir, நீங்க கேட்குற மாதிரிலாம் இல்லை, but we have few plans. அது இப்போதைக்கு நம்மளுக்கு தெரியல. யார் யார் அவைலபிளா இருந்தாலும் நம்ம வரக்கூடிய நம்ம ரிலீஸ் பண்ணுவோம்ல, இன்ஸ்டாகிராம்ல நம்மளுக்கு ஆல்ரெடி பேஜ் இருக்கு, நாங்கள் அதை கொடுப்போம்
ஷெட்யூல் ஷெட்யூல் கொஞ்சம் சொல்லுங்க. ஷெட்யூல் ஷெட்யூல்
சார்.
இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து
இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழாம் தேதி ஈவினிங்
டிசம்பர் இருபத்தி ஏழுலேருந்து ஒன்னாம் தேதி வரைக்குமா?
ஒன்றாம் தேதி வரைக்கும்.
ஆமாம்,
சார். இப்ப இப்ப ஈசிஆர்ல இது வைக்க காரணம் வந்து இப்ப நிறைய சென்னையில உற்சவம், சென்னையில வந்து சங்கீத்னு சொல்லிட்டு இந்த இயர்ல நிறைய வைக்கிறாங்கன்னா அதனால தான் நீங்க வந்து ஈசிஆருக்கு போயிருக்கீங்களா? ஏன்னா அங்க இடம் இருக்கும் அங்க.
ஆமாம், ஓஎம்ஆர் ஈசிஆர் மக்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக தான் அவங்கெல்லாம் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி வர முடியல.
கோடம்பாக்கம் மக்கள் தான் சார்.
அங்கதான் நடந்துட்டே இருக்கேன் சார்.
ஆஹ் அதான் நடந்துட்டே இருக்கு. இப்போ
அதுதான் மேடம். இல்ல மேடம்,
தொடர்பாக
வாணிமஹால இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு வாணிமஹால கச்சேரி இருக்கு.
உங்களை இல்ல மேடம், ஏன்னா நான் நான் என்ன கேட்கிறேன், உங்களை ரசிக்கிறவங்க ரசிச்சுட்டு தான் இருப்பாங்க, உங்களோட பாட்டு கேட்கறவங்க கேட்டு தான் இருப்பாங்க, சாரோட பாட்டு மியூசிக் கேட்கறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ வந்து இங்கேருந்து அவங்க டிராவல் பண்ணி வருவாங்களா?
இல்ல, அதுதான் சொல்றோம்.
இல்ல சார், என்னன்னா நாங்க வந்து அங்க மட்டும் பர்ஃபார்ம் பண்ணல, எல்லா இடத்துலயும் பர்ஃபார்ம் பண்றோம்.
வாணிமஹால்லையும் பண்ணுறாங்க,
சார் இந்த ஈவெண்ட் மட்டும் அங்கே நடக்குது.
இதோ இன்னைக்கு இன்னைக்கு வந்து ட்ரிப்ளிகேன்ல வாசிக்க போறேன்னா ஸோ அந்த சைடு மக்கள்லாம் வந்துருவாங்க.
இப்போ இப்போ சென்னை இசை விழா அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிரஸ் அண்ட் மீடியாக்கு. இசை விழால வந்து கிட்டத்தட்ட சென்னையிலேயே வந்து இப்போ டி நகர் அப்படின்னு பார்த்தா வாணி மஹால், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு சபா, கிருஷ்ணகான சபா, இந்த மாதிரி எல்லாம் டி நகர்ல இருக்கு.
கிருஷ்ணகான சபா.
மயிலாப்பூர்னு பா பாக்கறச்சே ஒரு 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 ஸ்ட்ரீட்டுக்கும் அடுத்த ஸ்ட்ரீட்டுக்குமே ஒரு மூணு நாலு சபாக்கள் இருக்கு. இப்போ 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 நான் அஞ்சரை மணிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கச்சேரி நம்ம சிட்டில நடந்துட்டு இருக்கு. பட் அது எல்லாமே மயிலாப்பூர், டி நகர் இந்த ஏரியால மட்டும்தான் இருக்கு. ஸோ அசோக் நகர் இந்த நம்ம சைட்ல இருந்து இந்த சைட்ல இருந்து நிறைய சபாக்கள் கிடையாது.
அசோக் நகர், கே கே நகர்.
பட் ஈசிஆர் ஓஎம்ஆர் அப்புறம் திருவான்மியூர் சைட்ல வந்து இந்த இசை விழாங்கும் போது இது எல்லாமே மயிலாப்பூர்ல மட்டும்தான் நடக்கிறது. ஸோ அந்த ஏரியால நடக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஃபெஸ்டிவல்.
Chennaiyil Sangeeth Utsav season two இந்த முறை சென்னை நீலாங்கரையில் உள்ள ஆர்கே கன்வென்ஷன் சென்டரில் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி தினசரி மாலை ஆறரை மணி முதல் மிகவும் இந்தியாவில் பிரசித்தி பெற்ற இசைக்கலைஞர்கள் இங்கு வந்திருக்கிற இசைக்கலைஞர்கள் அனைவரும் இசைக்க உள்ளார்கள். ஸோ எல்லோரும் வந்து விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீலாங்கரையில் எப்பொழுதும் சென்னையில் மயிலாப்பூர், ஆழ்வார்பேட்டை, டி நகர் தான் கர்நாடக சங்கீதம் அதிகப்படியாக நடக்கும். இந்த முறை ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் நீலாங்கரை நடத்துவதற்கு காரணம் ஓஎம்ஆர் ஈசிஆரில் உள்ள மக்களும் கர்நாடக சங்கீதத்தை ரசிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் உரிமையாளரை அணுகிய போது தமிழ் கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கு என்னால் முடிந்த எல்லா உதவிகளையும் செய்வதாக கூறினார்கள். அதற்கு எங்களுடைய அவர்கள் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இசைக்கலைஞர்கள் அனைவரும் பெரிய ஜாம்பவான்கள் அனைவரும் பங்கு பெறுகிறார்கள். அனைவரும் வந்து இசையை ரசிக்குமாறு கே கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அப்புறம் பெற்றோர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு என்னுடைய விண்ணப்பம், தங்களுடைய குழந்தைகளை அனைவரும் இசை கர்நாடக இசை கற்றுக் கொடுத்து வளர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் கர்நாடக இசை கழக கற்றுக் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் நல்ல கேரக்டர் நல்லா ஃபார்ம் ஆகும். கர்நாடக இசையை வளர்ப்பதற்கு எல்லோ பெற்றோர்களும் உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கலாச்சாரம், இயல், இசை, நாடகம் இது மூன்றிலிருந்து தான் கலாச்சாரம் மிகவும் பிரபலமானது. இன்னைக்கு த உலக அளவில் தமிழர்கள் அனைவரும் மிகப்பெரிய போஸ்டில் இருப்பதற்கு காரணம் நம்ம தமிழ்நாட்டோட கலாச்சாரம் தான். ஆகவே கர்நாடக இசையை எல்லோரும் சேர்ந்து வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.